ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாளுடைய ஜெயந்தி நாளைக்கு சப்தாகமாக நம்ம பார்த்துன்னு வந்துருக்கோம். ஒவ்வொரு தெய்வத்தின் குரல் புக்கில் ஒவ்வொரு வால்யூம்லேயும் எது பிரதானமாக சொல்லியிருக்கா பெரியவா, குரு மகிமையே, அத்வைதம், அதெல்லாம் எல்லா புக்லேயுமே இருக்கக்கூடியதான். பிள்ளையார் ஸ்துதியும் ஆஞ்சநேயருடைய மங்களமாகவும் முடிக்கிறார். ஆனால் அதை தவிர பிரதானமாக ஒரு ஒரு புக்லேயும் எடுத்துட்டுருக்கார். ஐந்தாவது பாகத்தில் சங்கரர் சரித்தம் எடுத்துட்டுருக்கார். ஆறாவது தெய்வத்தின் குரல் புக்கில் பார்த்தேன்னா சௌந்தரிய லகரியினுடைய ஸ்லோகம், பகவத் பாதாளுடைய சௌந்தரிய லகனுடைய ஸ்லோகத்தினுடைய ஒவ்வொரு ஸ்லோகம் மேக்சிமம் எல்லா ஸ்லோகத்தையும் கவர் பண்ணுற மாதிரி எழுதியிருக்கார். அதுவும் அதே மாதிரி தான் ஒரு 750 பேஜ், 577 பேஜ் நம்பர்லேருந்து 1305 பேஜஸ் வரலும், கிட்டத்தட்ட ஒரு 750 பேஜ் வரையிலும் இந்த சௌந்தரிய லகரியினுடைய ஸ்லோகத்தினுடைய சிறப்புகள் எப்படி பகவத் பாதாளுடைய அந்த சௌந்தரிய லகரி இயற்றினார், நாமளும் அதெல்லாம் பார்த்து வந்துட்டு இருக்கோம். அதை பற்றி எல்லாம் பெரியவா வந்து இந்த தெய்வத்தின் குரலில் சொல்கிறான். இன்றைக்கி தெய்வத்தின் குரலுடைய மகா பெரிவாளுடைய மகிமைகள் அப்படின்னு பார்க்குறம்போச்சு, நடமாடும் தெய்வம் அப்படின்னு நம்ம பெரியவாளை சொல்கிறோம். நடமாடும் தெய்வம் தான் அவர். ஏன்னா தர்மத்தை நிலை நிறுத்தணும் அப்படின்னு பகவான் எப்பெல்லாம் அதர்மத்துக்கு ஒரு அதர்மம் தலை தூக்கி தர்மத்துக்கு ஒரு பங்கம் விளைவிக்கிறதோ அப்பெல்லாம் பகவானுடைய அவதாரம் நிகழும் அப்படிங்கிறது தான் பகவான் வந்து சொல்லியிருக்கார் கீதையில். அப்போது அந்த மாதிரி ஒரு பகவான் ஸ்வரூபமாக நடமாடும் தெய்வமாக தர்மத்தை அப்படி ஒரு தர்மத்தின் உருவமாகவே நம்ம வந்து பெரியவாளை நம்ம பார்க்க முடியறது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், இந்த கலிகாலம், இது கலிகாலம், இதெல்லாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது, இந்த தர்மமாவது சாஸ்திரமாவது அப்படின்னு சொல்லிட்டுன்னு நம்ம எவ்வளவுக்கு அவ்வளவு லூப் ஹோல்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம லூப் ஹோல்ஸ் எடுக்கிறோம். இன்ஸ்பைட் ஆஃப் that நம்மளை வந்து காத்து ரட்சிக்கிறார் அப்படின்னா இன்னைக்கும் நம்மளோட இருக்கக்கூடிய நடமாடும் தெய்வமாக இருக்கக்கூடிய மகா பெரியவா தான். ஏன்னா காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டா பெரியவா, எதுக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டா. ஒரு தடவை காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயின்னு இருக்கா. அன்னைக்கு என்ன விசேஷம்னா ஐப்பசி பூரம். என்ன ஸ்பெஷல்? ஐப்பசி பூரம் அம்பாளுடைய ஜனனம், காமாட்சி அம்பாளுடைய ஜனனம் நட்சத்திரமாக கொண்டாடப்படுறது. அன்னைக்கு என்ன விசேஷம் இன்னொன்று என்னென்னா, அன்னைக்கு ஒரு நாள் நம்மளுடைய காஞ்சி மடத்தினுடைய மடாதிபதிகள் வந்து காமாட்சி அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பூஜை எல்லாம் பண்ணுவாளாம். மற்ற நாள்லாம் குருக்கள் பண்ணுறார் அப்படின்னா அன்னைக்கு ஐப்பசி பூரத்தன்னைக்கு மடத்துலேருந்து பெரியவா தான், நம்மளுடைய மடாதிபதிகள் தான் அன்னைக்கு பூஜை பண்ணுவாளாம். அந்த மாதிரி பெரியவா வந்து அன்னைக்கு அபிஷேகம் அதெல்லாம் பண்ணுறதுக்காக மடி ஆச்சாரத்தோட காத்தாலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம, ஆல்ரெடி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணுற பூஜையே தான் அப்படி தான் பெரியவா பண்ணுவாள் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு ரொம்ப நேமமாக வந்துட்டுருக்கா பெரியவா. அப்போது காமாட்சி அம்மன் கோவிலில் ஆஸ் யூஷுவல் கூட்டம் இருந்துகிட்டே இருக்குது. என்னென்னா இந்த மாதிரி ஒரு பெரியவா வந்துட்டு இருக்கிற போச்சே நிறையா தொண்டர்கள், கண்டிப்பாக அணுக்கு தொண்டர்கள்லாம் கூடவே ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பா, பெரியவா மேலே பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன. ஆனால் என்னென்னா அதில் வந்து ஒரு கூட்டத்தில் ஒரு பக்தர் ரொம்ப ஒரு எந்துவோட, டூ மச் ஆஃப் எந்தூசியாசமோட என்ன பண்ணுறார், திடார்னு பெரியவா காலில் போய் விழுந்து காலை தொட்டுப்படுறான், பெரியவாளுடைய பாதத்தை தொட்டுடுறான். தொடக்கூடாது. அதுவும் இன்னைக்கு விசேஷமாக ஐப்பசி பூரத்துக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக போயின்னு இருக்கக்கூடிய பெரியவாளை பாதத்தை தொட்டு விழுந்து நமஸ்காரம் பண்ணின உடனே அந்த அணுக்கு தொண்டர்களுக்கெல்லாம் ஒரே அவர் என்ன சொல்கிறது, அந்த செக்யூரிட்டி கார்டை மீறிண்டு தமான்னு உள்ளே வரா பாருங்க, அந்த மாதிரி இவர் இந்த பக்தர் உள்ளே வந்துட்டார். அப்போ என்ன ஆகுது, அந்த அணுக்கு தொண்டர் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். சிஜோ என்னடா அது அப்படியே அந்த பக்தர் மேலே கோவப்படுறார். என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கோ, பெரியவா வந்து அம்பாள் கோவிலுக்கு போயின்னு இருக்கா அப்படி இப்படின்னு அவர் கத்த ஆரம்பிச்சிட்டார். உடனே பெரியவா வந்து அந்த பக்தனை ஒன்றும் சொல்லலையாம், தன்னுடைய காலை தொட்ட அந்த பக்தனை நமஸ்காரம் பண்ணின அந்த பக்தனை ஒன்றும் பண்ணலையாம். என்ன பண்ணுறாரு, அந்த அணுக்கு தொண்டரை கேட்குறார், நீ கவனக்குறைவாக இருந்துட்ட, நீ சித்த கான்ஷியஸாக இல்லை, அதுக்கு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்குறா பெரியவா. உடனே இவருக்கு அப்படியே வெல வெலத்து போகிறது இந்த அணுக்கு தொண்டருக்கு. இப்போ என்ன பண்ணுவா, மறுபடியும் மடி கம்மியாகிடுது இல்லையா, சிச்சோ மறுபடியும் இப்போ போய் குளிச்சு மறுபடியும் ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் வரணும்னா லேட் ஆகிடுமே, ஆல்ரெடி இவ்வளோ லேட் ஆகிடுத்து, மத்தியானத்துக்கு மேலே ஆ போகிறது, சாயந்தரமே வரப்போகிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு இந்த அணுக்கு தொண்டருக்கு ஒரே டென்ஷன் ஆகிட்டார். பெரியவா வந்து ஒன்றுமே பேசவே இல்லை, போயிட்டே இருக்கா. கோவிலுக்குள்ளே நுழையிறா. கோவிலுக்குள்ளே டைரெக்டாக நுழையாமல் என்ன பண்ணுறா, பிராகாரத்தை சுற்றுறா. இந்த பிராகாரத்தை சுற்றினோம்னா குளம் இருக்கும் இல்லையா, அந்த குளத்துக்கிட்டக்க போய் நின்னுண்ட உடனே அந்த அணுக்கு தொண்டரை பார்த்து கேட்குறா, இந்த மாதம் என்ன மாதம் அப்படின்னு கேட்குறா. ஐப்பசி பூரம் காமாட்சி அம்மனுடைய ஜனனம் நட்சத்திரம், பீடாதிபதியாக இருக்கக்கூடியதான் அபிஷேகம் பண்ண போகிறா, அதுக்கு தான் பெரியவா வந்துன்னு இருக்கா, எல்லாம் தெரிஞ்சுண்டு இன்னைக்கு இது என்ன மாதம் அது அப்படின்னா ஐப்பசி மாதம். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு. கார்த்திகை மாதத்தில் தானம் பண்ணணும்னு இருக்குது. சதுர்மாசியம்னு 4 மாதம், அது ஒரு விசேஷமான மாதமாக 4 மாதங்களும் இருக்குது. அதில் இந்த ஐப்பசி மாதம் என்ன மாதம், துலா ஸ்நானம் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. பெரியவா சொல்கிறா, ஐப்பசி மாதம் தானே துலா ஸ்நானம் பண்ணணும் தானே, இதோ பார் குளம் இருக்கு பார், துலா ஸ்நானம்ங்கிறது காத்தால தான் பண்ணணும்னு இல்லை. இந்த துலா மாசத்துல எந்த நீர்நிலைகள்லையும் நாம் வந்து குளித்தோம் அப்படின்னா அவ்வளோ விசேஷமாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டோன்னு புண்ணிய தீர்த்தமாக அதை கன்சிடர் பண்ணணும்னு சொல்லிட்டோன்னு என்ன பண்ணுறா, கட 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 கடன்னு அந்த குளத்துல குளிக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ பெரியவாளே அந்த குளத்துல இது பண்ண ஆரம்பிச்சிட்டார். உடனே அத்தனை பக்தார்களும் அந்த தீர்த்தவாரி மாதிரி அங்கே ஐப்பசி மாதமாக இருக்குன்னு சொல்லிட்டுன்னு அத்தனை பேரும் இது பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ இந்த அணுக்கு தொண்டருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தன்னுடைய தர்மத்தையும் ஃபாலோ பண்ணுறேட்டோ அந்த எந்துவாக இருக்கக்கூடிய அந்த பக்தனையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டோ தன்னுடைய அணுக்கு தொண்டருக்கும் நீ எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதையும் காமிச்சார் அப்படின்னா அதுதான் நடமாடும் தெய்வமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மகா பெரியவா. சௌந்தரிய லஹரியினுடைய ஸ்லோகத்தினுடைய பலஸ்துதியில் சொல்லுவார் பகவத்பாதாள் சங்கரர், நம்ம அம்பாளை ஸ்மரணம் பண்ணி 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 நாம்ளே அம்பாள் ஆயிடுவோம் அப்படிங்கிறா. அந்த தர்மத்தை தான் மகா பெரியவா இந்த துலாஸ்தானம் அப்படின்னு அந்த கோயின்சிடன்ஸை கொண்டு வந்து அந்த குளத்துல நீராடி எல்லாரையும் நீராட வச்சு தீர்த்தவார பண்ண வச்சு ஒரு தன்னுடைய தர்மத்தை எப்படி நிலைநிறுத்தினார் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இன்சிடென்ட் மூலிமா நம்மளுக்கு தெரிகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர்.